வணக்கம் வியூவர்ஸ், இது Prabhakaran அறுபத்தேழு நாற்பத்தி நாலு யூடியூப் சேனல். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான தகவலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பற்றி ஒரு தகவலை தான் இன்றைக்கி நம்ம முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டன் அழுத்திங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் மகளிர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலமாக மாதம் மாதம் வந்து ஆயிரம் ரூபாய் மகளிர் பெற்று பயன்பெறுவதற்காக பொதுமக்களிடமிருந்து முதல் மற்றும் இரண்டாம் கட்டமாக மற்றும் சிறப்பு சிறப்பு முகாம் மூலமாக விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஆறு ஒரு கோடி ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. அது மட்டும் இல்லாமல் சுமார் வந்து ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டு நிராக நிராகரிக்கப்பட்டுள்ள வந்து மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்றதும் சொல்லியிருந்தாங்க. அது மேல்முறையீடு பார்த்திங்கன்னா சுமார் பதினொரு லட்சம் பேர் வந்து மேல்முறையீடு செஞ்சுருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா சுமார் ஏழு புள்ளி முப்பத்தஞ்சு லட்சம் பயனாளிகள் வந்து மேல் மேல்முறையீடு விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. மொத்தமாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோடியே பதிமூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி முந்நூறு பயனாளிகளுக்கு வந்து மாதம் மாதம் வந்து இதுவரையிலையும் வந்து நான்கு தவணை வந்து அவங்களுடைய மகள் மகளிர் உரிமைத்தொகை வந்து அவருடைய வங்கி கணக்கு வர வைக்கப்பட்டதுன்னு. இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா அது இதுவரையிலையும் வந்து மேல்முறையீடு வந்து முடிந்து கடைசி தேதி முடிஞ்சு இதுவரையிலும் எந்த ஒரு தகவலும் இல்லை, மேல் மீண்டும் விண்ணப்பிக்கலாமா அப்படின்றதும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதில் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை மீண்டும் விண்ணப்பிக்க வாய்ப்பு அப்படின்ட்டு அமைச்சர் தங்க தென்னரசு கூறியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கும் magalir urimai thogai திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்திற்கான விண்ணப்பித்தவர்களின் தகுதியானோர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களின் வங்கி கணக்கு மாதந்தோறும் பதினான்காம் தேதிக்கு முன்பாக ஆயிரம் ரூபாய் தமிழக அரசு செலுத்தி வருகிறது. இந்நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு மீண்டும் விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்பட உள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார் அப்படின்றது சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து விருதுநகர் நிகழ்ச்சி விருதுநகர் நடைபெற்ற நிகழ்ச்சியின் போது இது தொடர்பாக அவர் கூறியதை கூறியிருக்காரு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதியான பயணி பயனாளிகள் யாரும் விடுபட்டக்கூடாது என்று முதலமைச்சர் கூறியுள்ளார். தகுதியுள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு இதுவரை விண்ணப்ப விண்ணப்பிக்காதவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி முதல் ஜனவரி முதல் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது தான் சொல்லியிருக்காங்க. அதே இது பார்த்திங்கன்னா மகளிர் உரி உரிமை தொகைக்கான புதிய விண்ணப்பங்கள் ஜனவரி முதல் பெறப்படும். இதுவரை விண்ணப்பித்தவர்கள் விண்ணப்பிக்காதவர்களும் ஜனவரி முதல் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.